அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் விசாரணை கட்டம் டெல்லி குண்டுவெடிப்பு நிகழ்வில் அடுத்த கட்டத்துக்கு என்ன ந- நகர்ந்திருக்கிறது. ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் அடுத்தடுத்து சோதனை நடந்திருக்கிறது. இன்று மட்டும் ஒரு எட்டு பேர் பக்கம் கைது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பல திடுக்கிடும் தகவல்கள், எப்படி பல திடுக்கிடும் தகவல்களை சொல்லியிருக்காங்க. அதனால் அனைத்து தகவலும் ஒன்று விடாமல் அப்படியே எப்படி செஞ்சாங்க, என்னெல்லாம் கைது, எங்கெல்லாம் தொடர்பு படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு முக்கிய நிகழ்வுகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாகிஸ்தான் நிகழ்வுகள், பாகிஸ்தானில் போடுற ஒரு புதிய சட்டம், கிட்டத்தட்ட ஒரு உச்சபட்ச தலைவராக ஆசிப் முனீர் அவர்களை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதனால் பாகிஸ்தானில் எந்த நேரத்தில்னாலும் என்னனாலும் ஆகலாம், இந்த ஒரு சட்டம் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லை பிரளயத்தை வெடிக்கிறதா அப்படின்றலாம் பார்த்தலாம் நம்ம. அப்புறம் பங்களாதேஷ், குறிப்பாக அவாமி லீக், அதாவது எந்த ஒரு தலைவருக்கு எதிராக போராட்டம் பண்ணி இந்த ஜென்சி போராட்டம் பங்களாதேஷை எரிச்சாங்களோ அதே தலைவருக்கு ஆதரவாக இன்று மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்கன்ற தகவல் நம்ம ஆர்கே சேனலில் பார்த்தோம். அது கூடுதல் தகவல். அப்புறம் ஃபைனலாக நம்ம ஜெலன்ஸ்கி கிட்டேயும் அப்புறம் நம்ம காசானுடைய தகவலும் பார்த்து முடிச்சிடலாம். தயாராக இருங்க மக்களே, முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நான் என்னென்ன சொல்கிறேன் நான். ஸோ வீடியோக்குள் போகலாம். வீடியோக்குள் போகிறது முன்பே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். மிக முக்கியமான தகவல் போகிறதுக்கு முன்பு பக்கத்து வீட்டு பாட்டியினுடைய கான்ஸ்பிரசி தியரி ஒன்று பார்த்துடலாம். அந்த கான்ஸ்பிரசி தியரி என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணு உனக்கு என்ன கண்ணு தெரியும், இவ்வளோ அப்பாவியாக இருக்கிறிய கண்ணு, இங்கே பீகாரில் எலெக்ஷன் நடக்கிறது கண்ணு, அந்த எலெக்ஷனுக்காக நடத்தப்பட்ட தாக்குதல் கண்ணுன்னு. பாட்டி ஃபஸ்ட்டு பேஸ் முடிஞ்சதுக்கு முடிஞ்சிருச்சே பாட்டி. இல்லை கண்ணு, இது வந்து இரண்டாவது பேஸ் நடக்குது இல்லையா, அதுக்காக நடத்தப்பட்ட தாக்குதல், அதெல்லாம் ஒரு சதி கண்ணு, அதெல்லாம் உனக்கு ஒன்றும் புரியாது, அதனால் நீ கொஞ்சம் ஓரமாக விளையாடு, அதனால் அப்படி ஏன்னா வேறு செய்தியை கூட கவர் பண்ணு அப்படின்னாங்க. ஆமாம் பாட்டி, கரெக்டு தான் நீ சொல்கிறதும். ஏன்னா அந்த தற்கொலைப்படை தாக்குதலில் இறந்தான் இல்லையா டாக்டர் உமர் உபி ஆ உமர் நபி, இந்த உமர் நபி அவன் தான் இறந்து போனான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்களோட உறவினர்கள்லாம் கூப்பிட்டு அவன் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ இவனை வந்து I think B J P அரசாங்கமோ இல்லை ஆளுகின்ற அரசாங்கமோ கூப்பிட்டு ப்ரெஷர் கூட, போ கார் எடுத்துகிட்டு போ, கூட்டத்தில் நெல், ஆ அங்கே தான் அங்கே தான் அந்த இடத்துல தான், ஆ வெடி வெடி வெடி, ஆ அடுத்து பட்டன் அப்படின்ட்டு சுற்றி நின்று ஒரு டீம் வந்து இயக்கியிருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த மக்கள். பக்கத்து வீட்டு பாட்டியெல்லாம் அப்படி தான் நினைக்கிறாங்க. சரி, அந்த கான்ஸ்பிரசி தியரி கூட அவங்க ஏதோ மனசுக்குள்ளே எப்படியோ நினச்சிக்கிட்டோம். ஏன்னா இது எல்லாம் ஒரு டீம் சுற்றி நின்று இயக்குறாங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் நபர் இவன் ஏன் வந்து மாட்டுறான், அதுக்கும் காரணம் சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையிலங்க அவரோட பேர் என்ன, முகமது ஆரிஃப், கான்பூரில் இருக்க இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில் அவர் வந்து மெடிக்கல் காலேஜில் கார்டியாலஜியில் அப்போ தான் ஜாயின் பண்ணார் ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. அவனை இந்த லிங்க்கில் இருக்கிற மாதிரி அந்த டாக்டரை வந்து தூக்குறாங்க. உடனே அந்த கான்பூரில் இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்லாம் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த கார்டியாலஜி கோர்ஸில் அவர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நல்ல பர்சனாக, அப்படியே காலையில் ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக் அப்படின்னா ஒம்பது மணிக்கெல்லாம் வந்துட்டு வரான். ஹவர் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தம்பி போங்கப்பா போய் படிங்க வீட்டுக்கு போங்கன்னா தான் இல்லை சார் ஒரு அஞ்சு நிமிஷம் படிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு வரான். அந்த அளவுக்கு ஒரு சின்சியாரிட்டினா என்ன அப்படின்னு நாங்கள் அவர்கிட்ட தான் தெரிஞ்சுக்கிட்டோம். லீவு நாள்னா கூட வந்து சார் இன்னைக்கு லீவா சார், இன்னைக்கு வரட்டுமா வேண்டாமா சார் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வீட்டுக்கே போறாரு. அந்த அளவுக்கு ஒரு இது வரைக்கும் அவர் லீவே எடுத்ததில்லை. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பர்சன் ஆகிறாரு. ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒரு மனிதன் அவ்வளோதான் நாங்கள் அப்சர்வ் பண்ண முடியும். மற்றபடி அவர் எங்ககிட்ட இருந்த வரைக்கும் நல்ல மனிதராக தான் இருந்தாரு அப்படின்றாங்க. ஒருவேளை இந்த மாதிரியான நல்ல மனிதர்கள் தான் இந்த குண்டு வைத்திருப்பாங்களா, அந்த கோணத்துக்கு போறாங்க. இப்ப பக்கத்து வீட்டு பாட்டியோட கான்ஸ்பிரசி தியரி. இன்னொரு தியரியை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு பத்திரிகை வந்து பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. மிக முக்கிய மூன்று நபர்கள் இந்த குண்டு வெடிப்பு தாக்குதலில். உமர், இவன் தான் மனித வெடிகுண்டா இருந்தவன். ரொம்ப ஷார்ப்பாக இருப்பானா, பட் ரிசர்வ்டா, அப்படியே அதிகமாக பேச மாட்டானா, தேவைன்னா தான் பேசுவானா, ஆனால் ரொம்ப பொலைட் பர்சனாக இருப்பானா, அன்பாக இருப்பாராம். சரி ரைட்டு. அந்த ஷாஹின் அந்த அம்மா இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராம், பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராம். பட் ஆர்த்தடாக்ஸ், அவங்களுடைய இது மட்டும் தான் வளரணும் அது மாதிரி நினைப்பாங்களாம். முசமில் வந்து ஒரு கைண்ட் பர்சன், ரொம்ப ரொம்ப கைண்ட் பர்சன். அவங்க வீட்டில் வந்து வெளியில் எறும்பு அது மாதிரி இருந்தால் கூட அவங்க வீட்டில் சொல்லுவாராம், ஏம்மா கொஞ்சம் மாவும் அப்படியே சர்க்கரை எல்லாம் வெள்ளை ஏதாவது கலந்து வந்து போடுமா, அதுவும் சாப்பிட்டு அதுவும் அதுவும் ஒரு உயிர் தானே, பிழைத்து கொள்ளட்டும், அந்த மாதிரி ஒரு கைண்ட் பர்சனாக. இப்போ என்ன சொல்ல வராங்க இந்த பத்திரிகைகள், இந்த மாதிரியான பக்கத்து வீட்டு பாட்டியினுடைய கான்ஸ்பிரசி தியரிலாம் பாரு, இந்த பூ உலகில் அமைதி ஏற்பட வேண்டும் என்று ஒரு சிறிய ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காத இவர்கள் எப்படி இந்த குண்டு வெடிப்பு நிகழ்வில் வந்து சரியாக மாட்டினார்கள் என்றால் இதில் ஏதோ ஒரு சதி கலந்திருக்கிறதுன்றாங்க. ஐயா எந்த சதியாக இருந்தால் என்ன, இவங்களுக்கு எங்கே போச்சு புத்தின்ற நான். ஒரு ஒரு ஃபோன் ரெக்கார்டு எடுத்தால் தெரியும் அவன் எங்கிருந்து எங்கே வரான்றது தெரியும். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ வெளியே இருக்கக்கூடிய இல்லை மத்திய அரசாங்கமோ ஒரு அழுத்தம் கொடுத்து டாய் போய் வெடிக்க வை போ அப்படின்னு பிளான் பண்ணி வெடிக்க வச்ச மாதிரி இன்னுமே ஒரு குரூப் நம்பிட்டு இருக்கு அப்படின்னா நான் ஒன்றும் நான் சொல்றதுக்கு இல்லைங்க ஐயா. அப்போ குண்டு வெடிப்பு நிகழ்வு நடந்தால் ஆளுகின்ற ஆட்சியாளருக்கு நல்ல பேர் ஏற்படுது இல்லையா? அப்போ அவங்களுடைய செக்யூரிட்டி ஃபெயிலரோ இல்லை அது பொறுப்பேற்றுக்கிட்டு ராஜினாமா பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு வேற எந்த கெட்ட பேருமே கிடையாது, ஒன்லி அவங்களுக்கு நல்ல பேர் ஏற்படுது அப்படின்னா ஒவ்வொரு ஆளுகின்ற அரசாங்கமும் அந்த மாநிலத்தில் குண்டு வெடிப்பு நிகழ்வு நடந்தா அப்போ அவங்களுக்கு பயங்கரமான கிரெடிட், அவங்களுக்கு ஓட்டு வந்து ஃபுல்லாக வாங்கி தள்ளிடுவாங்க அப்படின்னு இன்னமும் இந்த கூட்டம் நம்பிட்டு இருக்குன்னா நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா இன்னமும் வந்துட்டு இருக்கு. இன்னொரு செய்தி என்னன்னா, அந்த ஷாகின்னு சொல்லிட்டு ஒரு ஜெய்சி முகமது குரூப்புக்கு வந்து பயங்கரமாக சேர்த்திட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுடைய கான்டாக்ட் லிஸ்டெல்லாம் எடுத்தால் ஃபுல்லாக அதாவது இஸ்லாமிக் மெம்பராக இருக்காங்க, எல்லாமே அதர் அதர் கண்ட்ரிலேருந்து இருக்காங்க. ஒவ்வொரு டீட்டெயிலும் ஒவ்வொரு மெயில் ரெக்கார்டு எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக இருக்காங்க. அதை விட அவங்களுடைய பிரதர் அன்சாரின்னு சொல்லிட்டு, பர்சோ அன்சாரின்னு சொல்லிட்டு அவனை வந்து இன்னைக்கு லக்னோவில் வந்து கைது பண்ணுறாங்க. இந்த அம்மா வந்து இந்த அளவுக்கு செயல்பட்டு ஆளுங்களை சேர்த்துறதுக்கு ரொம்ப மூளையாக இருந்தோம் அவன் தம்பி தான்றாங்க. அப்புறம் அவங்க தம்பியை பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க, பக்கத்து வீட்டு நபர்கள்லாம் வந்து இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நிறைய பேர் வந்து அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க. ஐயா ஆளை விடுங்க ஐயா, ஏதோ நான் தெருவில் போகும்போது பேசிட்டு இருந்தேன் என்னையெல்லாம் பிடிச்சிருவாங்க போல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அங்கேயும் இருக்கு. அது இன்னொரு வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா, பாவம் இந்த அப்பாவி யாரு, சமூக பார்வையில் அப்பாவியாக மனித வெடிகுண்டு அப்பாவி அப்படின்னு நம்ம சொல்லலாம், அதான் கரெக்டாக இருக்கும். இந்த மனித வெடிகுண்டு அப்பாவி உமர் நபி என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த வெடிகுண்டு தாக்கல் நிறுத்துறதுக்கு முன்பு ஒரு வீடியோ பதிவு, அந்த கேமரா ரெக்கார்டை கூட பாருங்க, அப்படியே டடடைன் டடடைன்னு திரும்புவார் மெதுவாக. அது கூட என்ன திரும்பி பார்த்துருப்பாருன்னா, பாவம் இந்த மக்களுக்கு நம்ம இப்படி நினைக்கிறோமே நினச்சி திரும்பி இருப்பாரா என்னன்னு தெரியல, இப்படி நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்களே அப்படின்னு நினச்சி போயிருப்பாரா என்னன்னு தெரியல. மக்கள் இன்னும் நம்புறாங்க, கூட்டம் வேறு வழியில் நம்மளுக்கு இதை சொல்லி தான் ஆகணும். கடைசியாக அவர் மசூதி ஒன்று போயிருக்கிறார். மசூதியில் போயிட்டு தொழுகை நடத்திட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து தான் இந்த ஒரு நிகழ்வு நிகழ்த்தியிருக்கிறார். அந்த மசூதி கூட விசாரணை விசாரணை வளையத்துக்குள் வந்தது. டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி சொன்னாங்க. இப்போ என்ன தியரி, என்ன நடந்தது, விசாரணையில் என்ன சொல்ல வராங்கன்னா, இதுவரை மூன்றுல நான்கு கார்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. நேற்று நைட்டு நான் வீடியோ எடுக்கும்போதே உங்ககிட்ட என்ன சொன்னேன், ஈகோ ஸ்போர்ட் ஃபோர்ட்னுடைய ஈகோ ஸ்போர்ட் வந்து ஹரியானாவில் வந்து தூக்குனாங்க. அதுக்கப்புறம் டிசையர் தூக்குனாங்க. டிசையர் வந்து அதில் தான் ஆயுதம் இருந்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்புறம் ப்ரீஸா ப்ரீஸா கார் வந்து ரொம்ப அவசர அவசரமாக தேடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுவுமே எங்கள் டெல்லி டெல்லி இல்லை I think Uttar Pradesh பக்கத்தில் வந்து தூக்குனாங்கன்னாங்க. ப்ரீஸா காருக்குள்ளே இன்னும் என்ன இருக்குது என்னன்னு சொல்லிட்டு தகவல் வெளியே வரல. சரி, விசாரணை வளையத்துக்குள்ள எனக்கு ஒரு முழுமையான டீட்டெயில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொத்தம் ஒரு ஃபேஸ் ஃபைவ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ஜெய்ஸ் அன்சர் டெரர் மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு குரூப் உருவாக்குறது. ஃபேஸ் டூ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரா மெட்டீரியலை வந்து அதாவது எக்ஸ்ப்ளோசிவ் பண்ணக்கூடிய ஐஇடி மெட்டீரியல் அண்ட் அம்யூனியேஷன் வெடிமருந்துகள் எல்லாமே வந்து குர்காம் இன் ஹரியானாவில் ஒன்று சேர்த்துறது இவங்களுடைய இவங்களுடைய திட்டமே. ஃபேஸ் த்ரீல என்னென்னா, லெத்தல் கெமிக்கல் ஐஇடி எல்லாமே இவங்களா ஒரு சில டார்கெட் லொக்கேஷன் ஏற்படுத்தி அங்கே வந்து அதை டெவலப் பண்ணுறது அடுத்த கட்டத்துக்கு. ஃபேஸ் ஃபோர் என்ன அப்படின்னா, இது எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, அதாவது குரூப்பெல்லாம் சேர்த்து இது எங்கெல்லாம் வெடிக்க வைக்கலான்ற மாதிரி. ஒட்டுமொத்தமாக இவங்க திட்டம் தீட்டினது முப்பத்தி ரெண்டு காரு. முப்பத்தி ரெண்டு காரு இவங்க டிசம்பர் ஆறுக்கு முன்னாடியே இவங்க பிளான் பண்ணது. ஆனால் திடீர்னு மேலெடுத்த உத்தரவு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை டிசம்பர் ஆறு அன்னைக்கு தான் வந்து பாபர் மசூதி இடிப்பு தினம், அன்னைக்கு முடிச்சிடுங்க கதையை அப்படின்னு சொன்னதுனால என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இழுக்க ஆரம்பித்த உடனே இந்த வெடிமருந்துகள் எல்லாமே வாங்கி உங்களால் ஸ்டோர் வைக்க முடியல, அங்கே மாட்டிக்கிட்டாங்க அவங்க. ஏன்னா ஷார்ட் பீரியடில் வாங்குறாங்க, அசம்பிள் பண்ணுறாங்க, டக்கு டக்குன்னு முடிச்சிருந்தாங்கன்னா முடிச்சுப்பாங்க. இது என்ன ஆச்சுன்னா அந்த குரூப்பு வெளியிலேருந்து சொன்ன குரூப்பு இல்லை டிசம்பர் ஆறு முடிச்சிருங்கன்னு கொஞ்சம் டேட்டு தள்ளி போச்சு பார்த்தியா. தள்ளி போன உடனே இவங்களால வந்து அதை அதிகபட்சமாக ஸ்டோர் பண்ணி வைக்க முடியல. ஆனால் இதில் அதிகமாக ஸ்டோர் பண்ணி எங்கே உதவுச்சு அப்படின்னா இந்த ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டி. இத்தனை நாள் நான் ஆல்ஃபா யூனிவர்சிட்டின்னு சொல்லியிருந்தேன், அது ஒரு தவறு நடந்து விட்டது, மன்னித்து விடுங்கள். ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டி. இந்த ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டி வந்து ஃபரிதாபாத்தில் இருக்குது. அப்புறம் வந்து யூபி, ஹரியானா எல்லாம் மொத்தம் ஒரு நாலஞ்சு பிளேஸில் இருக்குது. இந்த பகுதியில் எல்லாமே குறிப்பாக ஹரியானா ஹரியானா இல்லை ஃபரிதாபாத்தில் என்ன பண்ணிட்டாங்க, முதல் முறையாக ஒரு பாம் டிஸ்போசல் ஸ்குவாட் வந்து உள்ளே போகுது, கிடுகிடுகிடுன்னு உள்ளே போகுது. எதற்காக அப்படின்னா அங்கே building number seventeen room number thirteen, இந்த ரூம் நம்பர் தேர்ட்டீன் தான் இந்த டெரர் குரூப்புகள்லாம் வந்து அசம்பிள் ஆனது இருந்தது எல்லாமே. ஒருவேளை மேற்படி இன்னும் ஏதாவது ஆயுதங்கள் இருந்திருக்குமா, வேற ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, கரெக்டாக அப்படி தேர்தல் நெருங்குற சமயத்தில் இப்படி வெடித்து விடலாமா அப்படின்னு திட்டத்தை திட்டம் மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த குரூப் வந்து அங்கே தான் அசம்பிள் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபார்ம் டிஸ்போசல் டீம்லாம் போயிட்டு இப்போ என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இந்த ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, இது வந்து one way of minor minority university. I mean இஸ்லாமிய மக்களுக்குன்ட்டு பெரிய அளவுக்கான சலுகைகள் பெரும்பாலும் செவன்ட்டி பர்சன்ட் மேலே அட்மிஷன் வந்து அவங்களுக்கு தான் இருக்கும். நிறைய அரபு நாடுகள்லாம் ஃபுல்லாக டொனேஷனாக கொடுப்பாங்க, பயங்கரமாக டொனேஷன் வந்து கொடுப்பாங்க. அந்த டொனேஷன்லாம் தாண்டி இப்போ பெரிய கேள்வி என்னென்னா, இந்த யூனிவர்சிட்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டாக்டர் நிசர் ஹல் ஹுசன் அப்படின்றவரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் அவனுக்கு டெரர் லிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு அவனை வந்து தூக்குறாங்க. அப்பயே ஒன்று இந்த ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டி வந்து உஷாராக இருக்கணும். அடுத்து வந்து டாக்டர் ஷாகின் சையத், அதான் அந்த அம்மா இருந்தாங்கல்ல அவங்களும் சரி, டாக்டர் முசமில் ஷேக், இவங்க ரெண்டு பேருமே ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் எம்ப்ளாயாக இருக்காங்க. அது வந்து ஷாகின் வந்து ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. இவங்க தான் வந்து ஹையரிங் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு தொள்ளாயிரம் கிலோ அளவுக்கான வெடிமருந்துகளை ஒன்றா சேர்த்தனது. இதுக்கு எங்கே மெயின் மேஜர் இந்த ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டி தான். அடுத்தது டாக்டர் உமர் முகமது இருக்கான் இல்லையா, ஐ டுவெண்ட்டி காரில் போயிட்டு வெடிக்க வைத்து அந்த அப்பாவி இருக்கிறார் இல்லையா, அந்த தேர்தலுக்காக அப்படி ஒரு கொண்டு வெடிப்பு நிகழ்வு நடத்தினா இல்லையா, அவன் யார் அப்படின்னா அவனும் இந்த ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறவன் தான். அப்புறம் இந்த கெமிக்கல் லேப் இருக்குல்ல, அதுவுமே அங்கே தான் வந்து ப்ரொடக்ஷன் வந்துட்டு கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் யூனிட்டே அங்கே தான் இருந்திருக்கு. ஒன்று ரெண்டு மூணு கார் வந்து அங்கிருந்து தான் கிளம்பியதாகவே வந்து இந்த ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அகமது சித்திக் அப்படின்ற ஒரு ஆளை வந்து தொடங்கப்பட்டது. பெரும்பாலான இஸ்லாமிய ஸ்டூடெண்ட் தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர் அண்ணா பூபேந்திர கரூர் ஆனந்த் சொல்லிட்டு இவங்க. எப்படிப்பா சம்மந்தமே இல்லாமல் ஒரு மைனாரிட்டிஸ் காலேஜ், மைனாரிட்டிஸ் காலேஜ்னால் ஒரு இஸ்லாமிய நபர் தான் வந்து பெரும்பாலும் முதல்வரோ இல்லை முக்கிய பொறுப்பில் இருப்பாங்க. ஆனால் இந்த அம்மாவை போட்டாங்கன்னா அதிலுமே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த அம்மா வந்து காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் இருக்காங்கல்ல, அந்த ஆதரவு பெற்ற நபர், அவங்களுக்கு வந்து இங்கே முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கலாம். ஒன்று அப்படி பண்ணுறாங்க, இல்லைன்னா இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம். அப்புறம் அடுத்தடுத்த கைதுகள் அப்படின்னும் போது இந்த ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் அதில் இருக்கக்கூடிய எம்ப்ளாய் ஜமால் கான் அப்படின்றவர் வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாரு. அவர் வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு இதுக்கு பெரிய அளவுக்கான தொடர்பு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபரிதாபாத் மாடல் மாஸ்டர் மைண்ட் மௌலவி இர்ஃபான் அவர்களே வந்து தூக்குறாங்க. இந்த இர்ஃபான் யார் அப்படின்னா ஒரு மசூதியோட முக்கிய இமாமா இருக்கிறார். அது இல்லாமல் ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்கிறார். இவர் வந்து ரொம்ப மெமரி பர்சன், ரொம்ப மெமரி அதிகமாக என்டையர் குரானே வந்து இல்லாமல் படிப்பாராம். அந்த அளவுக்கு ரொம்ப மெமரி பர்சனாக அவருமே தூக்கியிருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் ஒரு நாலஞ்சு பேர் அடுத்தடுத்து கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த விசாரணை வளையம் வந்து அதிகரித்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டி மீது இடி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபண்ட் ஃப்ளோ எங்கேருந்து வருது, எப்படிலாம் கொடுக்குறாங்க, வேற ஏதாவது டெரருக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒதுக்குறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த யூனிவர்சிட்டிக்கான அக்ரிடேஷன், அதாவது அசோசியேஷன் ஆஃப் இந்தியன் யூனிவர்சிட்டிலேருந்து நாங்கள் இதுக்கப்புறம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அடு அடுத்தடுத்த நெருக்கடிகள் வருது. அமெரிக்கானுடைய செக்ரட்டரி மார்க் ரூபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி நாங்கள் உதவிட்டுமா உதவி செய்யட்டுமா இந்த தாக்கல் நடத்துறதுக்கு, நாங்களும் விசாரிக்கலாமான்னு சொல்லப்பட்டதுக்கு இந்தியா இல்லை இல்லை நாங்களே பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எந்த விஷயத்தில் இந்தியர்களை பாராட்ட வேண்டும், மிக கவனமாகவும் திறமையாகவும் விசாரிச்சுட்டு வராங்க, இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அமெரிக்கா தரப்புல இருந்து. ஒருவேளை அவங்களும் பக்கத்து வீட்டு பாட்டியோட கான்ஸ்பிரசி தியரி சொல்லலை. சரி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இனி இந்த தொடர்புடைய ஒரு குற்றவாளிகள் கூட மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்படும், இந்த உலகமே தெரிந்திருக்கும், இனி இந்த மாதிரியான செயலை செய்தால் மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்படும்ன்றாங்க. ஐயா, நீங்கள் என்ன தண்டனை கொடுக்க போறீங்கன்னு தெரியல. அதிகபட்சம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தண்டனை கொடுக்க போறீங்க. இதில் நிறைய பேர் வந்து இந்த லிங்க்டு பர்சன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துல ஆல்மோஸ்ட் ப்ரூஃப் இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவாங்க. மீதி இருக்கிற பர்சனை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் சிறை தண்டனை. அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க தியாகி ஆயிடுவாங்க. அவங்கள போட்டுருவாங்க, அவங்கள அப்பான்னு கூப்பிடுவாங்க, இல்லை அவங்கள அம்மான்னு கூப்பிடுவாங்க. பாவம் சிறையில் வந்து கழிச்சிட்டான்னு சொல்லிட்டு அவருக்கு மாலை போட்டு வரவேற்க மிகப்பெரிய ஒரு க்ரௌடு கேதர் ஆகும். அதை டிராஃபிக் கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கே போதும் போதும்னு ஆகும். என்ன தண்டனைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது நடக்கிற நிகழ்வுகள், நடந்த நிகழ்வுகள் இது. இந்த மாதிரியான குண்டுவெடிப்பு நிகழ்வுகளுடைய முக்கிய குற்றவாளிகளை தூக்கி நம்ம சிறையில் போட்டால் கூட ஒரு இருபது வருஷம் கழிச்சு அவருக்கு சிலை வைத்து வழிபடுகின்ற அளவுக்கான தியாகியாக மாறிவிடுகிறார் என்றது கூடுதல் தகவல். தம்பி, நீ கொஞ்சம் ஓவரா பேசுறியோ அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க. வாழ்க்கையின் யதார்த்தமாக தான் நடந்து கொண்டிருக்கிற விஷயமும் அதே தான். இன்று இந்தியா நோட்டம் அனௌன்ஸ் பண்ணாங்க.
நோட்டம் அனௌன்ஸ் பண்ணதில் பாகிஸ்தானுடைய பகுதி பக்கத்தில் நிறைய ஜிபிஎஸ் சிக்னல் மூலயமா தடைப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய விமானம் கிட்டத்தட்ட கராச்சி பக்கத்தில் போயிருக்கு, அந்த ஜிபிஎஸ் சிக்னல் கிடைக்காதனால. இது எதனால் லாக் ஆச்சு, யார் இது வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கடுமையான ஒரு பார்வையில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. அடுத்து பதிமூணுலேருந்து பதினேழு வரைக்கும் நம்ம எக்ஸசைஸ் செய்கிறோம், ஆரம்ப கட்டத்திலே ஒன்று. அடுத்து நம்ம பாகிஸ்தான்கிட்ட வந்துடலாம். பாகிஸ்தான்கிட்ட வர்றதுக்கு முன்பு துருக்கி கிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போயிடலாம். நம்ம வந்து A N one twenty four three Apache Apache three helicopter, அது இல்லாமல் இன்னும் சில போ விமானங்கள் அங்கே யூகேயில் போயிட்டு ஜாயின் எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு போர் பயிற்சியில் ரிட்டர்ன் வரும்போது துருக்கியினுடைய வான்பரப்பு வந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடலான்னும் போது துருக்கி என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை இந்தியா விமானங்கள் வரக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் எங்கள் ஏர்ஸ்பேஸை வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நாங்கள் கிளியர் பண்ண முடியாது ஆ அப்படின்னு சொல்கிற மாதிரி பயங்கரமான ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதான் நினச்சிக்கிட்டேன், ஐயா எந்த போர் எங்கள் போர் விமானம் இந்திய போர் விமானங்கள் வர்றதுக்கோ போகிறதுக்கோ உங்களுடைய ஏர்ஸ்பேஸ் கிளியர் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்க, கரெக்டாக உங்கள் போ உங்கள் கார்கோ விமானத்துக்கு இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு எனக்கு இந்த இடத்துலையும் தோணுச்சு ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னா, பாகிஸ்தானில் குறிப்பாக உச்ச தலைவராகிறார் ஆசிப் முனீர் அவர்கள். இனி பாகிஸ்தானோட பிரதமரோ ஜனாதிபதியோ உச்ச நீதிமன்ற அதிகா அதிகாரங்கள் எல்லாமே மட்டப்பட்டு ஃபுல்லாக கீழே கொண்டு வந்து உச்சபட்ச அதிகாரங்கள் அனைத்தும் ஆசிப் முனீர் அவர்களுக்கு வழங்குறதுக்கான நாடாளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க இவர் பார்த்து சொல்கிறது தான், அந்த ஆளை தூக்குனா தூக்குவாங்க, உக்காருனா உக்காருனா இவர் தான் கோர்ட்டு, இது எல்லாமே. மீதிய அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமே வந்து சிவில் சட்டங்களையும் குற்றவியல் வழக்குகள் மட்டும்தான் அவங்க பார்க்கணும், மற்ற வழக்குகள் எல்லாமே இவர் கை கொண்டு போறாங்க. அதாவது ஒரு நாட்டினுடைய உச்சபட்ச ஒரு அதிகாரனுடைய பொறுப்பு யாருக்கிட்ட வருது அப்படின்னா ஆசிப் முனீர் கையில வருது. இனி அங்க இருக்கக்கூடிய மக்களும் பிரிவினை குரூப்லாம் அதை எப்படி ஏத்துக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இது அங்க இருக்கக்கூடிய தகவல். ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கூட பாகிஸ்தானுக்குள்ளார திடீர்னு ஒரு கராச்சி பக்கத்தில் ஒரு பெரிய பஜார் ஒன்று, லுண்டா பஜார்னு சொல்லுவாங்க, திடீர்னு தீப்பற்றி எரிஞ்சது. என்ன காரணம்னே தெரியல. பெரிய லாஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று நடந்தால் குண்டு வெடிப்பு நடக்குது, இல்லைன்னா ஒரு பஜாரே வந்து பற்றி எரியுது. யாரோ மர்ம நபர்களோ இல்லை தெரியாமல் நடக்குதோ இல்லை தெரிஞ்சு நடக்குதோ தெரியல, அங்கே இருக்கக்கூடிய தகவல். அடுத்து பங்களாதேஷ் போயிடலாம். பங்களாதேஷ் இன்னைக்கு நடந்துச்சு இல்லையா, மிகப்பெரிய ஒரு போராட்டம் நம்ம ரவிக்குமார் ஆர்கே சேனல்லே பார்த்தோம். இந்த போராட்டத்தில் அவாமி லீக் தாங்க இந்த போராட்டத்துக்கு ஆதரவுக்காரமே. குறிப்பாக ஷேக்ஹசினா அவர்கள் அந்த கட்சி தான் போராட்டம் பண்ணது. எந்த ஒரு கட்சி வேணான்னு சொல்லிட்டு இந்த ஜென்சி போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு நடத்தி துரத்துனாங்களோ அதே நபர் திரும்பி வரணும்னு இன்னைக்கு ஏற்படுத்திய போராட்டம். அது அவங்க சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, இந்த பங்களாதேஷ் அரசாங்கம் குறிப்பாக நாடு முன்னேறணும்னு சொல்லிட்டு இந்த யூனுஸ் அரசாங்கத்துக்கு கொடுத்தா இது வந்து மர்டருக்கான பிளே கிரவுண்டாக மாறிடுச்சு. கொலை, கொள்ளை, குற்றங்கள் அதிகமாகிடுச்சு. மாப் டெரர், குரூப் தீவிரவாதம் அதிகமாயிடுச்சு. ஸ்டேட் ஆஃப் டெரரிசம் அதிகமாயிடுச்சு. பங்களாதேஷ் வந்து ரொம்ப ஒரு மோசமான பாதைக்கு தீவிரவாதிகள் மட்டுமே வாழ முடியுன்ற அளவுக்கு நாட்டை மாற்றி விட்டார். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ராபரி, லூட்டிங் என்னென்ன நடக்கணுமோ அத்தனையும் அதிகரிச்சிட்டு இருக்கு. இந்த யூனுஸ் அரசாங்கம் வந்து நாட்டை வந்து கேவலப்படுத்திட்டார், எங்களுக்கு இந்த அம்மாவே திரும்பி வேணுன்ற மாதிரியான ஒரு போராட்டம். இது என்ன ஒரு திருப்ப முறை, என்ன இந்த ஜென்சி வந்தப்போ சோதனை என்ன, ஏதோ ஜென்சி போராட்டம் அங்கங்கே முளை தெலுங்கல் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களே, இப்போ என்ன இவங்க சாதிச்சுட்டாங்க? இல்லை யூனுஸ் அரசாங்கம் வந்து பங்களாதேஷுக்குள்ள வந்து என்ன இவங்க சாதிச்சுட்டாங்க? ஒன்றுமே இல்லை. நாட்டை ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு ஒரு தீவிரவாதி கையில் கொண்டு போய் கொடுத்த மாதிரி தான் ஆயிடுச்சு. தீவிரவாதிக்கும் இந்த யூனுஸ் அரசாங்கத்துக்கு இப்போ இருக்கிறாள் அவருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, போக போக தெரிஞ்சுப்பாங்க. அதனால தான் இந்த அம்மா ஷேக்ஹசினா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் என்னுடைய வழக்குகள் பதியப்பட்டு நேர்மையான விசாரணை நடக்கும் பட்சத்தில் நாங்கள் எல்லாத்துக்கும் நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து போராட்டங்கள் அங்கே பெரிய அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. கூடுதல் தகவல், ஒரே ஒரு தகவலை மட்டும் முடிச்சுட்டு நான் போகிறேன் நான். குறிப்பாக இந்தியா மீது அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சப்ப இங்கே பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறது. அதுவும் மற்ற ஸ்டேட்டை விட தமிழகம், அங்கே திருப்பூர் இருக்கு இல்லையா, திருப்பூரில் வந்து எக்ஸ்போர்ட் அந்த அது டெக்ஸ்டைல் யூனிட்டே முழுமையாக காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமான போராட்டம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு இழப்பீடுகளை கொடுக்க உடனடியாக வேண்டும் என்று மத்திய அரசுக்கான நெருக்கடி கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்த நியூஸு, நம்ம அப்பயே இந்த விஷயத்தை சொல்லியிருந்தோம். The new India express என்ன சொன்னாங்கன்னா, நூற்றி பதினோரு நாடுகளுக்கு ஏப்ரல் டு செப்டம்பரில் மட்டும் நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோமா எட்டு புள்ளி அஞ்சு பில்லியன். இதே நம்ம போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது முப்பத்தி எட்டு நாடுகளுக்கு தான் நம்ம ஏற்றுமதி பண்ணோமா. ஆனால் இப்போ எத்தனை நாட்டுக்கு பண்ணியிருக்கோம்? நூற்றி பதினோரு நாடுகள். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஏழு பில்லியன் அளவுக்கு தான் பண்ணோம், இப்போ எட்டு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் அதை விட அதிகமான ஆர்டர் வந்து குவிந்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறார் ஐயா. அமெரிக்கா என்ற ஒற்றை நாடு வரி விதித்து விட்டால் இங்க இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரமே முடிந்துவிடும் என்று. ஏன்னா இந்தியா வந்து ஒரு வாஸ்ட் டெமோக்ரஸி நாடு. ஏதோ ஒரு நாடு மிரட்டுறதுனால இங்கே இந்தியா வந்து அப்படி ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்மளுடைய பொருளாதார கொள்கைகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இருக்கிற அரசாங்கத்தோட கிரெடிட்டை விட அப்போ நான் ஒட்டுமொத்தமாக சேர்த்தி சொல்கிறேன் நான். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு இந்தியா, அமெரிக்கா பொருளாதார போட்டால் அது தமிழ்நாடே முடிஞ்சுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிளாக சொல்ல முடியும் நம்ம. அடுத்து நம்ம இன்னொரு சிறப்பான விஷயத்தை ஒன்று பார்த்துடலாம். குறிப்பாக இந்தியா வந்து உலகில் முதல் முறையாக ஒரு பதிமூணாயிரத்தி எழுநூறு அடி உயரத்தில் மிக உயரமான நியோமா அப்படின்ற விமானப்படை தளம் வந்து நம்ம அமைத்திருக்கிறோம். சீனாவுடைய எல்லை ப அருகே ரொம்ப பக்கம் ஒரு மூன்று கிலோமீட்டர் நீளம் நீளம் வந்து ஓடுபாதை இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்தியானுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ்னுடைய சீஃப் வந்து இதை இனாகரேட் பண்ணியிருந்தார் நியோம்னு சொல்லிட்டு. பதிமூணாயிரத்தி எழுநூறு அடி லடாக் பகுதியில் மிக ஒரு சிறப்பான ரொம்ப குறுகிய காலத்தில் முன்னெடுக்கப்பட்டு எடுத்த நடவடிக்கை இது. இதுதான் உலகிலே மிக உயரமான விமான ஓடுதளம் என்று சொல்லப்படுகிறது. நம்ம வந்து எதற்காக யூஸ் பண்ணோம்னா போர் காலங்களில் இதை சீனாவுக்கோ இல்லை மற்றதுக்கோ ஏதாவது ட்ரபுள் இருந்ததுன்னா அந்த ஒரு பகுதியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கூடுதல் தகவல். ஃபைனலாக அந்த வீடியோவோட நெருக்கமான பகுதி, ஐ மீன் இறுதியான பகுதி கொண்டு நம்ம குறிப்பாக ஜெலன்ஸ்கிக்கு எதிராக பத்திரிகைகள் பரவாயில்ல ரொம்ப சூப்பராக எழுதியிருக்காங்க. பிபிசிலாம் ஜெலன்ஸ்கி எதிராக போட ஆரம்பிச்சிட்டாங்க. Very good. Major corruption scandal ஜெலன்ஸ்கிக்கு எதிராக மாறி இருக்கிறது. ஜெலன்ஸ்கினுடைய நெருங்கிய சகாக்கள் மீது ஒரு டாலர் இரண்டு டாலர் இல்லை, நூறு மில்லியன் டாலர் வந்து அவர் மீது சுமத் சுமத்தியிருக்காங்க. இது ஃபண்டு ஒதுக்குறவங்களுக்கு சரி, மீதி எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா விக்டர் ஓர்பன் அவர்கள் இதான் சொன்னார், இன்னைக்கு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோதான் ஜெலன்ஸ்கியை பற்றி சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. பில்லியன் கணக்கான பணம். ஏன்னா அந்த மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து கைது பண்ண கைது பண்ணல, இவங்க போயிட்டு விசாரணை நடத்தினாங்கல்ல, அந்த வீடியோ ஒரு சில வீடியோ வெளியே வந்தது. ஏன்னாங்க பாத்ரூம்லாம் தங்கத்தில் கட்டி வச்சிருக்க அளவுக்கு பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் மிக முக்கியமான பகுதியில் கோல்டில் கட்டியிருக்காங்க. அப்படின்னா அவங்ககிட்ட எந்த அளவுக்கு காசு வந்து குவிந்திருக்கிறது. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் அக்கௌண்ட் கிடையாது. பாருங்க, இன்னைக்கு கூட ஐரோப்பா என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆறு பில்லியன் உக்ரைனுக்கான லோனாக கொடுக்குறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, அதில் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குன்னு ஒரு ரெண்டு பில்லியன் ஒதுக்குறாங்க. அதுக்கெல்லாம் என்ன அக்கௌண்ட்டு கொடுக்குற நாடு கேட்க போதா? கேட்கல. இவங்களா பார்த்து பில்லை வைக்கிறது தான், இவங்களா பார்த்து எழுதுறது தான். ஒன்றும் இல்லைங்க, அந்த எல்லை பகுதியில் வீரர்களுக்கு முட்டை கொடுக்குறாங்கல்ல, ஒரு முட்டை இந்திய மதிப்பில் பதினஞ்சு ரூபான்னு பில்லு போட்டு வச்சிருக்காங்க. வாங்குறது மூன்று ரூபா கூட கிடையாது. அதில் அழுகுன முட்டை கொடுக்குறாங்களா நெல்ல முட்டை கொடுக்குறாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த அளவுக்கு பில்லை போட்டு ஏமாற்றி வச்சிருக்கிறாங்க. இது வந்து மிக மோசமான ஒரு தருணம். குறிப்பாக காஜா கலாஸ் அவர்கள் இந்த ஒரு விசாரணையை நாங்கள் ரொம்ப உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்கோம். எந்த வகையிலும் இந்த மாதிரியான விஷயங்களை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது கரப்ஷனுக்கு நாங்கள் எதிரான நபர்கள். அதற்காக நாங்கள் ஃபண்டு கொடுக்கறதெல்லாம் நிறுத்த முடியாது. ஃபண்டு கொடுக்குறோம், ஆனால் தொடர்ந்து நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஐரோப்பா வந்து பதினெட்டு பில்லியன் பக்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஜி செவன் நாடுகள் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு பில்லியன் பக்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுங்க. அடுத்து கசகஸ்தான் கிட்ட வந்து குறிப்பாக அமெரிக்கா வந்து ஒப்பந்தம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் விரிசல் வருமோன்னு நினச்சேன் நான். ஆனால் இன்றைக்கி ரஷ்யாவும் கசகஸ்தானும் வந்து ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. எங்கள் உறவுல எந்த பாதிப்புமே வராது. குறிப்பாக நாங்கள் India, China, Iran, North Korea, Vietnam, Venezuela, Belarus போன்ற பகுதியெல்லாம் நாங்கள் இணைந்து அந்த நாடுகளுடன் இணைந்து நாங்கள் வேலை செய்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. போடா அந்த பக்கம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்க்க முடியுது. இங்கே பெங்களூர் பக்கத்தில் அமெரிக்கானுடைய B one B strategic bombers இருக்குல்ல, B one B sorry Lancer வந்து இங்கே இந்த வீடியோ பதிவு பாருங்க. திடீர்னு நம்மளுடைய தளத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ரெண்டு கான்செப்ட் சொல்கிறாங்க. ஒன்று, நாங்கள் உங்களுக்கு வாடகை மாதிரி கொடுக்குறோம், அப்படி இல்லை நாங்கள் சேல் பண்ண தயாராக இருக்கோம், வாங்கிக்கிறீங்களான்ற மாதிரி வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்களாம். பட் இந்தியா என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஃபைனலாக வீடியோட நிறைவு பகுதியில் இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து நேற்று இந்த வீடியோ பதிவு பாருங்கள். வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்காலில் வருது பாருங்கள், வெஸ்ட் பேங்க் பகுதி. வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஒரு பெரிய குரூப்பு முகமூடி அணிஞ்சிட்டு திடீர்னு ஒரு டெய்ரி இது மாதிரி இருக்குது, பயங்கரமாக எரிச்சிட்டாங்க. இது அமெரிக்காவிலிருந்து எல்லா இடத்துலையும் பயங்கரமான ஒரு கண்டனம் வந்திருக்கு. என்ன மாதிரியான கண்டனம் அப்படின்னா, எப்படி இது மாதிரியான நபர்களை வந்து நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க அந்த மாதிரி வந்தது. அப்புறம் இன்றைக்கி அவங்களோட பிரசிடெண்ட்டே வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். இதை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அல்ஜசீரா வந்து என்ன எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்கன்னா, குறிப்பாக வேர்ல்டு ஃபுட் வந்து இனி காசாவுக்குள்ளார நிறைய உணவுகள் தேவைப்படுது. இது வரைக்கும் இருபதாயிரம் டன் டெலிவரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. பாதிக்கு மேலே பெண்டிங் இருக்கிறனால இன்னும் அங்கே கொஞ்சம் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற தகவல் எதுவும் இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் நம்ம. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.